வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய நூல் கடல்புரத்தில். இதை எழுதியிருக்கிறவர் வண்ணநிலவன். இந்த புத்தகத்தை காலச்சுவடு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளியிட்டிருக்கு அப்படின்னாலும் நற்றிணை பதிப்பகம் முதல் பதிப்பா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வெளியிட்டிருக்காங்க. இது நற்றிணை வெளியிட்ட பதிப்பு தான். வண்ணநிலவன் இந்த நாவலுக்காக இலக்கிய சிந்தனை விருது வாங்கியிருக்காரு. இந்த கதைக்குள்ள நம்ம இப்ப போகலாம். கதை அப்படிங்கிறது இதற்கான கதாநாயகன் கதாநாயகி அப்படின்னெல்லாம் இந்த கதைக்கு எதுவும் கிடையாது. இது தூத்துக்குடிக்கும் திருச்செந்தூருக்கும் இடைப்பட்ட ஒரு மீனவ கிராமம் மணப்பாடு அப்படிங்கிற அந்த களத்துல அங்க வாழக்கூடிய ஒரு எளிய மீனவ குடும்பத்தினுடைய கதை அப்படின்னு சொல்லலாம். அதுல குரூஸ் அப்படிங்கிறவர் அப்பா, அவருடைய மனைவி மரியம்மை, அவர்களுக்கு செபஸ்தி, அமலோற்பவம் மற்றும் பிலோமி அப்படின்னு மூன்று பிள்ளைகள். செபஸ்திக்கு கல்யாணம் ஆகி அவன் வேற ஊர்ல இருப்பான். அவன் படித்து ஆசிரியரா பணிபுரிவான். அமலோற்பவம் காதலித்து கல்யாணம் பண்ணி வேற ஊர்ல வசிப்பா. அந்த வீட்டுல இருக்கக்கூடிய கடைக்குட்டியான பிலோமி அப்படிங்கிறவளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த கதைக்களம். நம்ம வசதிக்காக வேணும்னா நம்ம பிலோமிய கதையின் நாயகியா கொள்ளலாம். இந்த கதையின் மூலமா நமக்கு கடத்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மீனவ கிராமங்கள்ல எப்படியான வாழ்க்கை நிலை இருக்கு அப்படிங்கிறதும், இத எந்த மொழியில வடிவமைச்சிருக்காரு அப்படின்னா அந்த கடற்கரை மக்களுடைய அந்த தூத்துக்குடி மொழி வட்டார மொழியில தான் இந்த மொத மொத்த நாவலுமே இடம்பெற்றிருக்கு. இதுல அந்த பிலோமிங்கிற கேரக்டருக்கு ஒரு காதலன் உண்டு, சாமிதாஸ் அப்படிங்கிற ஒரு காதலன். அதை தொடர்ந்து அவளுக்கு ஏற்பட்ட அந்த காதல்ல ஏற்படுற பிரிவு, அதனால ஏற்படக்கூடிய வலி, அவங்க அம்மையோடைய உறவு, இப்படி பல விஷயங்களை இந்த கதை வந்து நமக்கு கொண்டு வருது. இந்த கடல்புறத்து வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து தூரத்துலேருந்து பார்க்கும்போது நம்மளால புரிஞ்சுக்க முடியாத ஒன்றா இருக்கும். ஆனா இந்த கதையை படிக்கும்போது நம்ம சுத்தி அந்த கடற்கரையோட அந்த மீனோட வாசம் வந்து நம்மளை சுத்தி வர்றதை நம்மளால உணர முடியும். அப்படி ஒரு என்ன சொல்ல முடியும், அப்படி ஒரு தாக்கத்தை நமக்கு இந்த மொழி வந்து ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த கதையை நம்ம வாசிக்கும் போது மீனவ பெண்களுடைய பாடுகள் எப்படியானதா இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படியா இருக்கு, அவங்க என்னென்ன விதமான மீன்களை எல்லாம் கருவாட்டுக்கு பயன்படுத்துவாங்க, அவங்களுடைய உணவு எப்படி, கொண்டாட்டம் எப்படி, எந்த கொண்டாட்டத்தை அவங்க எந்த பண்டிகையை அவங்க சிறப்பாக கொண்டாடுவாங்க, இப்படி பல தகவல்கள் இதுல இடம்பெற்றிருக்கு. கதை அப்படின்னு பார்த்தோம்னா அந்த செபஸ்தி, அதாவது குருசோட மகன் வந்து அப்பாவை அவங்களுக்கு சொந்தமான வீட்டையும் அவங்களோட வல்லம் அப்படின்னு சொல்றது, அதாவது படகையும் வித்துட்டு தன்னோட வந்து இருக்க சொல்லி கூப்பிடுவான். அதுல அவருக்கு ஒத்து போகாது. அதனால வரக்கூடிய ஒரு சின்ன மனஸ்தாபம் அப்படிங்கிறது அங்க இடம்பெற்றிருக்கும். அதோட சேர்த்து அமலோற்பவம் அப்படிங்கிற அந்த பெண்ணு கல்யாணம் பண்ணி காதலித்து கல்யாணம் பண்ணி போயிருப்பா. அதுல அந்த செபஸ்திக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிறது வந்திருக்கும். அவன் செபஸ்தி காதலித்த ஒரு பெண், அவன் வேற ஒருவளை கல்யாணம் பண்ணி இருப்பா. அவளும் பிலோமியும் ரொம்ப நெருக்கமான ஒரு தோழிகளா இருப்பாங்க. அந்த தோழிகளுக்குள்ள உறவு அப்படிங்கிறது இதுல ரொம்ப அற்புதமான ஒரு உறவா சித்தரிக்கப்பட்டிருக்கும். அதோட கூட இவளுக்கும் சாமிதாசுங்கிறவனுக்கும் இடையிலான அந்த காதல் அப்படிங்கிறதும், அவ தன்னையே அவனுக்கு கொடுக்கறதும், அதற்காக அவ எந்த காலத்திலயும் வருத்தப்படாத, தன்னுடைய தன்னை இழந்துட்டோம், தன்னை ஏமாத்திட்டான் அப்படிங்கிற மாதிரி இல்லாம அந்த இயல்புல போகக்கூடிய அந்த விஷயமும், அதோட சேர்ந்து அந்த களத்துல அந்த இடங்கள்ல மத நல்லிணக்கம் அப்படிங்கிறது, அதாவது மத சமன்பாடு அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, இவங்க வந்து ஒரு கிறித்துவ குடும்பமா இருந்தாலும் இவங்களுக்கு பண உதவி செய்யக்கூடியவங்க வந்து இஸ்லாத்துக்காரங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு தரகர் இவங்களுக்கு ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸை கொடுத்துட்டு இருப்பாரு. அவர் வந்து போக இருக்கிறதும், அவர் இவங்களுக்கு எப்படி வந்து ஒரு ஒண்ணு மண்ணா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு குடும்பமா இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த கதையில தொடர்ந்து சித்தரிக்கப்பட்டிருக்கு. ஆஹ் அதுல வந்து சில வரிகள்ல நம்ம அந்த கதையில இருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கலாம் அப்படின்னா, அந்த கடல் புறத்துல எந்த குழந்தை பிறந்தாலும், எவ்வளவு பெரிய வீட்டுல பிறந்தாலும், அது முதல்ல தன் அம்மாவுடைய முலைய சப்புவது கிடையாது. பூமியில் விழுந்ததும் அதனுடைய வாயில் உவர்ப்பான கடல் தண்ணீரைத்தான் ஊற்றுகிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை அனாதி காலம் தொட்டு கடலுடனே பின்னி பிணைந்து கிடக்கிறது. கடலம்மையை அவர்களுடைய சேசுவுக்கும் மரியாளுக்கும் சமமாக சேவிக்கிறார்கள். அவள் பதிலுக்கு தன்னுடைய பெரிய மடியிலிருந்து மீன்களை வாரி வாரி அவர்களுக்கு வழங்குகிறாள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அவங்க கடல் அப்படிங்கிறத எப்படி பார்த்தாங்க அப்படிங்கிறத நம்மளால உணர முடியும். எவ்வளவுதான் சொன்னாலும் வந்து அந்த இடம் அவங்களோட நம்பிக்கை அப்படிங்கிறத அவங்க மொழியில நம்ம புரிஞ்சுக்கும் போது இன்னும் அது வந்து காத்திரமான ஒரு விஷயமா இருக்கும். இன்னொரு ஒரு காட்சி, அதுல அந்த பிலோமி அப்படிங்கிறவ வீட்டு வேலை செஞ்சுட்டு இருப்பா. அந்த மீனை காய வைக்கிற அந்த வேலை செய்யும் போது அவ குனிந்து வேலை செய்யறா. அவளுடைய அவள் அணிந்திருக்கக்கூடிய அந்த ரவிக்கையின் கழுத்து வந்து ஆழமானதாக இருக்கு அப்படிங்கும்போது அந்த தரகர் அந்த இடத்துக்கு வருவாரு. அவரு பார்த்துட்டு, ஏண்டி இவ்வளோ கீழே வச்சிருக்க உன்னோட இதை அப்படின்னு சொல்லும்போது அவ யதார்த்தமா சொல்ற அந்த வரிகளை பார்த்தீங்கன்னா, மாமாவுக்கு தானே திறந்து காமிச்சேன், வேற எவன் பாத்திர முடியும் இந்த பிலோமியோட உள்ள, அதுவும் இது என்ன புது பண்டமா பொம்பளைக்கு, அவனுவ பொம்பளைக்கு உள்ள இதுதானே, ஆனாலும் மாமா இன்ன இப்படியெல்லாம் கள்ளத்தனமா பார்க்க கூடாது, அப்புறம் மாமி கிட்ட சொல்லிவிடுவேன் என்று சொல்லிக்கொண்டே போனாள் பிலோமி. இப்படிங்கிற இடத்துல ஒரு இந்த விஷயத்தை எவ்வளோ ஈஸியா கையாளுறாங்க அப்படிங்கிறதும், இது ஒரு பெரிய தப்பான விஷயம் கிடையாது, உடை மீதான கவனம் அப்படியெல்லாம் எந்த விதமான அலங்காரங்களும் இல்லாம இது வந்து ரொம்ப தெளிவா கடத்தப்பட்டிருக்கிறதா எனக்கு தோன்ற விஷயம்.
அதே சமயத்துல அந்த கடல் அப்படிங்கிறது இன்னும் எவ்வளவு நெருக்கமானது அவங்களுக்கு அப்படிங்கிறத சொல்லும்போது, தூங்குகிற வேளையில கடலின் ஆரவாரத்தை கேட்டுக்கொண்டே படுத்தால் காலையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் என்று மரியம்மை பல தடவை சொல்லியிருக்கிறாள். அந்த கடல் ரஞ்சியை போல, தரகனாரை போல, வாத்தியை போல வெகு அபூர்வமானது. அது தன் எழுச்சிமிக்க அலைகளால் எல்லோருக்கும் தன் ஆசிர்வாதத்தை சொல்லுகிறது. அந்த ஆரவாரத்தில் மகிழ்ச்சியை தவிர வேறு ஒன்றுமில்லை. பிலோமி கடல் அலைகளின் பெருத்த சத்தத்தை கேட்டுக்கொண்டே தூங்கி போனாள் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப கடல் அவங்களோட வாழ்க்கையில ஒரு பா பாகமாவே இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறது. இதோட இந்த கதையில வரக்கூடிய பிலோமி காதல் தோல்வி, அதாவது அது காதல் தோல்வி அல்ல, அவளே ஏற்றுக்கொண்டது. அவள் வந்து பரிபூர்ணமா மனதொப்பி தான் அவன் வந்து விலகி போறதை வந்து அனுமதிக்கிறா அப்படிங்கிறதையும், அந்த ரஞ்சியினுடைய அவளோட தொடர்பு, அவளுடைய உறவு அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப அற்புதமா சித்தரிக்கப்பட்டிருக்கும். அதே சமயத்துல பெரிய மாமியா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வரும். அது வந்து அந்த கடல்புறத்துல இருக்கக்கூடிய ஒரு வயதான மூதாட்டி. அவள் வந்து கடலை எப்படி பார்த்தா, அவ கடலோட எப்படி உறவா உறவாடுனா, எந்தெந்த நேரங்கள்லாம் பார்த்தா, அவ வந்து எல்லா செய்திகளும் அந்த எல்லையிலேயே இருக்கக்கூடிய ஒருவளாகவும், எந்த சங்கதி நடந்தாலும் நல்லதோ கெட்டதோ அல்லது கடல்ல இருந்து வெளியில வரக்கூடிய மிதக்கக்கூடிய எதுவா இருந்தாலும் அவ கண்ணுக்கு தப்பாது அப்படிங்கிறதும் இந்த கதையில ஓட்டத்துல வந்து அங்கங்க வரக்கூடிய விஷயம். அதே மாதிரி அவங்களுக்குள்ள ஏற்படுற வல்லத்துக்கும் லாஞ்சிக்கும், அதாவது படகுக்கும் மோட்டார் போட்டுக்கும் இருக்கக்கூடிய அந்த போட்டி அப்படிங்கிறதும், அவங்களால அள்ளி கொண்டு வர வர முடிஞ்ச அளவுக்கு மீன்களை வல்லத்துக்காரங்களால கொண்டு வர முடியலங்கும் போது ஏற்படக்கூடிய ஒரு மனக்கசப்புகள், இயலாமை, ஆற்றாமை, இப்படி அதே மாதிரி ஒரு வல்லம் வச்சிருக்கிறவன் ஒரு லாஞ்சி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருக்கிறது. இப்படி பல தரப்பட்ட விஷயங்களை அந்த வட்டார மொழியில கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அருமையான நூல் தான் இந்த கடல்புரத்தில் அப்படிங்கிற இந்த நூல். இந்த நூலை வாசிக்கும் போது நிச்சயமா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கடல் வாசமும் மீன் வாசமும் நம்மை சுற்றியே இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. இந்த புத்தகம் வாங்கி படிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னும் தொடர்ந்து வேற நல்ல பல புத்தகங்களோட உங்களை அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். நன்றி.